இன்றைக்கி நம்ம Sherin வீட்டு சாப்பாடில் அருமையான டேஸ்ட்டில் சிக்கன் வறுவல் பண்ண போகிறோம்.
இன்றைக்கி நம்ம வந்து விறகடுப்பில் வறுவல் பண்ண போகிறோம், சிக்கன் வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விட்ருவோம். ஒரு அரை கிலோ அளவுக்கு செய்யலாம். அதுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். அடுத்து ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். அரை கிலோ சிக்கன். அடுத்து இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கணும். சும்மா போகிற போக்கில் ஒரு வறுவல் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி இஞ்சி பூண்டு ரெண்டையும் தட்டி இந்த மாதிரி சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். அடுத்து மஞ்சள் தூள், அடுத்து உப்பு. இப்போ இதை கிளறி விட்டு வேக விடுவோம். நல்லா பாருங்கள், கறி தண்ணி விட்டு வெந்து அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல, ஒரு துளி தண்ணி சேர்க்கல. அந்த சிக்கனில் இருக்க தண்ணியிலேயே தான் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா காரத்தை பொறுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் கிட்ட மிளகாத்தூள் சேர்க்குறேன். அடுத்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுருவோம். இந்த டைமில் தீ வந்து அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கணும், கம்மி பண்ணிடணும். விறகு அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் வெளியில் எடுத்து சின்ன தீயாக பண்ணிக்கணும். நம்ம அடுப்பில் சிம் வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி இங்கே அடுப்பை வந்து நம்ம விறகை கொஞ்சம் வெளியில் இழுத்துட்டோம்னா அது சிம் மாதிரி ரொம்ப தக தக தகன்னு எரிய விடக்கூடாது. இந்த மாதிரி வறுத்து விட்டிங்கன்னா இருக்கிற அந்த தண்ணி கூட நல்லா வற்றி விட்டுரும். இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பிலையை தூவிடலாம். தூவிட்டு கலந்துருவோம். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வறுவல் ரெடி. இப்போ இறக்கிடலாம்.